இந்த காலை நேரத்தில் உங்களுடைய இருதயத்தில் இருக்க வேண்டிய ஒரு குணம் இருக்கிறது. என்ன தெரியுமா? விடாப்பிடியான ஒரு குணம். நான் சொல்கிறது வைராக்கியம் அல்ல, வைராக்கியம் என்பது அல்ல. நான் சொல்லுகிறது உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்னா, நீங்கள் எதையும் அந்த நீடிய பொறுமையோடு கூட நீங்கள் நிற்கும்படியாக ஒரு ஊழியக்காரனாக உங்களை பார்த்து கேட்கிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிற இடத்துல அப்படியே நில்லுங்க. உங்களை வீழ்த்துவதற்கோ உங்களை கீழே தள்ளுவதற்கோ யாராலும் முடியாது. ஆமென். இருக்கிற இடத்துல அப்படியே நில்லுங்க. 24 மணி நேரம் ஒரு மனிதனால் சண்டை போட முடியுமா? யார் இந்த மனிதன்? சவுல் ஒரு நாள் அவனுடைய கரங்களிலே பட்டயத்தை கொடுக்கும் போது எனக்கு இதுக்கு அப்பியாசம் இல்லை, பழக்கம் இல்லை என்று சொன்னிலவன் பிற்காலத்தில் கர்த்தர் பழக்குவித்தபடினால் அவன் அதே பட்டயத்தை எடுத்து அவன் போராடுகிறான். உங்கள் பாதைகளிலே கர்த்தர் அங்குதான் உங்க வரங்களை வைத்திருக்கிறார். உங்கள் பாதைகளில் தான் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை வைத்திருக்கிறார். உங்களுக்கான ஒவ்வொரு படிகளும் உங்களுடைய போராட்டத்தின் மத்தியிலெல்லாம் வெளிப்படும். சந்தோஷமான இடங்களில் எந்த மனிதனும் பெரிய வரங்களை பெற்றதாக வேதத்தில் எங்கும் பார்க்கவே முடியாது. எங்கெல்லாம் சவால்கள் இருந்தோ அங்கெல்லாம் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் உங்கள் இருதயம் இந்த நாளிலிருந்து திடப்படட்டும். இந்த காலை நேரத்தில் உங்கள் இருதயம் சொல்லட்டும். நீங்கள் பார்க்கிறவர்களெல்லாம் பார்த்து சொல்லுங்க, கர்த்தராலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களே? அல்லேலூயா.